Today நம்ம வந்து சுண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஏரியாவில் சுண்டைக்காய் கிடைக்கவே கிடைக்காது. இது நம்ம ஏரியாவிலேருந்து கொண்டு வந்த சுண்டைக்காய். நல்லா கழுவி நல்லா லைட்டாக இடிச்சுக்கணும். சுண்டைக்காயை லைட்டாக தட்டினாவே இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும் சுண்டைக்காய். இப்படி லைட்டாக தட்டி தண்ணியில் லைட்டாக ஒரு அலசு அலசிக்கணும். அலசிட்டு காய் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணணும். நல்லா டப் டப்னு வெடிக்கும் சுண்டைக்காய். ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்புல போடணும். சுண்டைக்காயை நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சும்மா கொஞ்சமாக ஒரு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு, ஒரு பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்து செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். இங்கே சின்ன வெங்காயம் அவ்வளோக்கா கிடைக்கல, கிடைக்க மாட்டேங்கிது. ஸோ நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வெங்காயம் தக்காளிலாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம சுண்டைக்காயே போட்டுக்கலாம். உள்ளுக்குள்ளே சுண்டைக்காயை போட்டு ஒரு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி, சோம்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்ச சாந்து இதில் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் வதக்கி விட்டுருக்கு. முன்னாடியே மிளகாத்தூள் போட்டு அரைச்சிருக்கேன். காரம் வேணும்னா திருப்பி காரம் போட்டுக்கலாம். காரம் பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் போடணும், அதனால் போட்டேன். எல்லாம் நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் புளி ஊற்றணும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இது புளி குழம்புனால கொஞ்சம் தாராளமாகவே புளி சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வச்சுருக்கேன், டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் புளி ஊற்றிடலாம். புளி ஊற்றி நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு இதில் தேங்காய் போட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் சென்றதுக்கப்புறம் ஆஃப் பண்ணோம்னா புளிக்குழம்பு, சுண்டக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடும். இப்படியும் சாப்பிட்றதுனா இதோட சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் வேணும்னா தேங்காய் போட்டும் சாப்பிட்டுக்கலாம். இதில் நம்ம தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய், தேங்காய் பால் எது வேணாலும் ஊற்றிக்கலாம்.
இல்லை அப்படியே சேர்க்காம கூட அந்த குழம்போடையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கணும் டேஸ்ட்டு. சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வெள்ளை சாப்பாடோட இந்த சுண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் அவ்வளோக்கா கிடைக்காது. கிடைச்சா வேஸ்ட் பண்ணாமல் சமையல் பண்ணி சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.